தமிழர் பண்பாட்டு மனிதநேய மன்றம், காரைக்குடி மக்கள் மன்றம். இந்த அமைப்பு எப்போது உருவானது, என்ன செய்து கொண்டிருக்கின்றது? இதோ உங்களுக்காக சில மணித்துளிகள். மலேசியா, சிங்கப்பூர், புருணை ஆகிய நாடுகளில் பணிபுரிந்த காரைக்குடி சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் ஒன்று கூடி ஏற்படுத்தப்பட்ட அமைப்புதான் தமிழர் பண்பாட்டு மனிதநேய மன்றம். நாங்கள் படித்து வந்த அரசு பள்ளிகள் இப்படி கேட்பாரற்று இருக்கின்றனவே என்று வேதனைப்பட்ட நாங்கள் அரசு பள்ளிகளை ஊக்குவிக்கவும், அரசு மாணவர்களை தத்தெடுத்து படிக்க வைக்கவும், அவர்களுக்கு தேவையான சீருடைகள், கல்வி உபகரணங்கள் வழங்கவும் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமைப்பு இதோ தொடர்ந்து ஒன்பதாவது ஆண்டு இந்த விழாவை உங்கள் முன் நடத்தி கொண்டிருக்கிறது. நம் அரசு சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு சீருடை மட்டுமே வழங்கி வந்தது. தற்பொழுது ஆண்டுக்கு நான்கு சீருடைகள் வழங்கினாலும் அதுவும் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு மட்டுமே அந்த இலவசங்கள் கிடைக்கின்றன. ஆதலால் இப்பொழுது நாம் ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து, அதிலும் தாய் இல்லாத குழந்தைகளுக்கு மிக அதிக முன்னுரிமையும், அதற்கடுத்து தந்தை இல்லா மாணவர்களுக்கு அதற்கு அடுத்தபடியாக முன்னுரிமையும் வழங்குகிறோம். அந்த மாணவர்களிடம் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு அவர்கள் விரும்புவதை, அவர்கள் வேண்டுவதை இங்கே வழங்குகிறோம். தமிழர் பண்பாட்டு மனிதநேய மன்றம் என்ற மன்றத்தின் பெயரானது இது ஏதோ ஒரு படித்தவர்களுக்கான அமைப்பு என்ற கண்ணோட்டத்தில் எல்லோரும் ஓரமாய் நின்று வேடிக்கை பார்த்ததால் எல்லோரையும் ஒருங்கிணைக்கும் பொருட்டு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அமைப்புதான் காரைக்குடி மக்கள் மன்றம். இது போக நாங்கள் பணிபுரிகின்ற வெளிநாடுகளில் சட்டவிரோதமாக தங்கி கைது செய்யப்பட்டு முகாம்களில் பரிதவிக்கும் நம் தமிழ்நாட்டுக்காரர்களை இலவசமாக தாயகத்திற்கு திருப்பி அனுப்பி வைக்கின்றோம்.
அங்கே இயற்கை எய்தும் நம் தமிழ்நாட்டுக்காரர்களுக்கு நாங்களே முழு செலவு செய்து இறுதிச் சடங்கு செய்வதும் அவர்களை தாயகத்திற்கு அனுப்பி வைப்பதுமாக ஒரு மாபெரும் பணியினை செய்து கொண்டிருக்கின்றோம். இறைவனால் பணிக்கப்பட்டு இவ்வரிய பணியினை செய்து வரும் நாங்கள் நம் ஊரிலும் அதனை செய்ய விரும்பி நாங்கள் இருக்கும் பொழுது எவரும் இங்கே அனாதை இல்லை என்று சொல்லி நம் ஊரில் இயற்கை எய்தும் ஆதரவற்றோர் பலருக்கும் இறுதிச் சடங்குகளை செய்து வருகின்றோம். நம் ஊரில் ஒருவர் இயற்கை எய்தியதும் முதலில் அழைப்பது உடல் குளிர்சாதன பெட்டி எனும் ஃப்ரீசர் பாக்ஸ் நிறுவனத்திற்கு. வறுமையிலும் மரண கொடுமையிலும் பாதிப்புற்றிருக்கும் அக்குடும்பம் இதற்காக செலுத்த வேண்டிய தொகை ரூபாய் மூவாயிரத்திற்கும் மேல். இதனை கண்ட நாம் கடந்த மூன்று ஆண்டுகளாக இலவச உடல் குளிர்சாதன பெட்டியையும் இலவச ஊர்தியையும் தினந்தோறும் வழங்கி வருகின்றோம். இப்பொழுதெல்லாம் சாலையில் குழி கிடந்தாலும் சரி, மாடுகள் அடிபட்டு கிடந்தாலும் சரி, நாய்கள் இறந்து கிடந்தாலும் சரி, பல்வேறு பொது பிரச்சனைகளுக்கு நம்பிக்கையோடு நம்மை அழைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் நம் ஊர் பொதுமக்கள். நாங்களும் சாலையோரம் அடிபட்டு கிடக்கும் மாடுகளை கொண்டு சென்று வைத்தியம் பார்த்து பராமரித்து அவற்றை மீண்டும் ஒப்படைக்கின்றோம். மாடுகள் நாய்கள் மட்டுமன்றி ஒருமுறை குரங்கு ஒன்று அடிபட்டு கிடந்த போதும் நம்மை பொதுமக்கள் அழைத்ததால் அந்த குரங்கையும் காப்பாற்ற முயற்சி செய்தோம். சாலைகள் குண்டும் குழியுமாய் கிடந்தால் உரிய அதிகாரிகளிடம் கொண்டு சென்று அதனை சரி செய்ய பாடுபடுகின்றோம். ஆழமான குழிகள் இருப்பின் அதனை நாங்களே முன்னின்று சரி செய்கின்றோம். சாலையை ஆக்கிரமித்து மாதக்கணக்கில் கிடந்த மரங்களாகட்டும், காந்தியடிகள் வருகையின் போது கட்டப்பட்ட நினைவுத்தூண் மீது விளம்பர பலகையின் ஆக்கிரமிப்பாகட்டும், நெடுஞ்சாலையில் விபத்துக்களை ஏற்படுத்திய பெரிய பள்ளமாகட்டும், இத்தனை போல் எத்தனையோ பணிகளாகட்டும், அவற்றை சரி செய்ய எமக்கான நேரம் மிக குறைவுதான். நமது விழிப்புணர்வு பிரச்சார வாகனம் தன் வேலையை முறையாக செய்து கொண்டிருக்கின்றது. தனியார் பள்ளிகளில் இருபது சதவீதம் இலவச கல்வி குறித்த மத்திய அரசின் கொள்கையை மக்களிடத்தில் பரப்புவதாகட்டும், வேலி கருவையின் தீமையை மக்களின் மனதில் விதைப்பதாகட்டும், தேர்தல் நேரத்தில் என் வாக்கு விற்பனைக்கல்ல என்றதொரு வாசகத்தை மக்களின் மனதிலும் வீதிகள் தோறும் வீட்டுச் சுவர்கள் தோறும் ஒட்டி வைத்தோம்.
சங்கரபதி கோட்டை. சின்ன மருதுவையும் ஊமைத்துரை குடும்பத்தினரையும் இங்கே வெள்ளைக்காரர்கள் கைது செய்தபோது அவர்களை எதிர்த்து போரிட்ட நம் முப்பாட்டன்கள் அறுநூறு பேருக்கும் மேல் வீர மரணம் அடைந்த வரலாற்று சிறப்புமிக்கதொரு கோட்டை. பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இக்கோட்டை காலப்போக்கில் இருக்குமிடம் தெரியாமல் காட்டுக்குள் மறைந்திருந்தது. இந்த கோட்டையை மீட்டு சுத்தம் செய்து இக்கால தலைமுறைக்கும் மீடியாவிற்கும் தமிழக அரசின் கவனத்திற்கும் கொண்டு சென்றோம். சட்டமன்ற கூட்டத்திலும் பேச வைத்தோம். இன்று தமிழக அரசால் இந்த கோட்டை சுற்றுலாத்தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் செயல்படுத்தப்படாமல் இருந்தாலும் இந்த கோட்டை மீண்டும் காட்டுக்குள் புதைந்து விடாமல் பாதுகாப்போம். தை முதல் நாள் தமிழர் திருநாள். மதங்களை கடந்து இனத்தால் தமிழினமாய் ஒன்று கூடி கொண்டாட வேண்டிய ஒரே பண்டிகை இதுவெனச் சொல்லி இந்து, கிறித்து, முஸ்லிம் என அனைவரையும் ஒன்று கூட்டி பொங்கலிடும் பண்பாட்டு விழாக்களையும் நாம் இழந்து விடாமல் இருக்க தமிழர் கலைகளான இளவட்டக்கல் தூக்குதல், சிலம்பப் போட்டி, வாள்சண்டை, வழுக்கு மரம் ஏறுதல் என பல்வேறு நம் தமிழர் கலைகளையும் ஆண்டுதோறும் அரங்கேற்றம் செய்து வருகிறோம். தமிழன் தமிழனாக வாழ நம் குழந்தைகளுக்கு தூய தமிழில் பெயர் சூட்ட மருத்துவமனை தோறும் தமிழ் பெயர் பலகை ஆங்காங்கே வைத்துள்ளோம். தூய தமிழில் பெயரிடும் குழந்தைகளுக்கு பரிசுகளும் வழங்குகிறோம். எல்லா அமைப்பினரையும் போல் கண்தான முகாம், இரத்த தான முகாம் அவ்வப்பொழுது நடத்தி வந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் காரைக்குடி சுற்று வட்டாரத்தில் யாருக்கெல்லாம் ரத்தம் தேவையோ அதற்கான ஏற்பாடுகளை நம் மன்றம் தினந்தோறும் செய்து கொண்டிருக்கின்றது. அரசு பள்ளிகளின் தரத்தினை உயர்த்தவும், அரசு வழி கல்வி கற்ற மாணவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கவும் உண்ணாவிரதம், தொடர்ந்து ஆங்காங்கே மனுக்கள். நம் மண் வளத்திற்கு ஓர் பாதகம் என்றதும் மீத்தேன் எதிர்ப்பு போராட்டம், தொடர் பாலியல் பலாத்காரம் எதிர்ப்பு, அரசு மருத்துவமனையை முறையாக இயங்கக் கோரி நம் வாழ்வாதாரத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் மக்கள் மன்றம் குரல் கொடுத்தும் வருகிறது. ஆனால் அவை அனைத்தும் சட்டம் ஒழுங்கை மீறாமல் முறையாக அனுமதி பெற்று கட்டுக்கோப்புடன் மட்டுமே நடைபெற்று வருகிறது.
அகல்யா. ஆம், இந்த அகல்யா எனும் குழந்தை மூலம் இப்பொழுது நாம் புதியதோர் பணிக்கும் தயாராகி இருக்கிறோம். இந்த அகல்யா எனும் இந்த குழந்தை தண்ணீர் தொட்டியிலிருந்து கீழே விழுந்த இந்த குழந்தை இடுப்பெலும்பு முறிந்து போனதாலும் தொடர்ந்து செலவு செய்து வைத்தியம் பார்க்க வசதி இல்லாததாலும் மூன்று ஆண்டுகளாக தன் ஓட்டு கொட்டகைக்குள் இடுப்புக்கு கீழே செயலற்று போய் கால்களில் உள்ள தசைகள் அனைத்தும் பீய்ந்து உள்ளே இருக்கும் எலும்புகள் வெளியே தெரிய ஆரம்பித்தன. இந்த குழந்தையை எப்படியாவது காப்பாற்றி ஆக வேண்டும் என்று தீர்மானித்த நம் மக்கள் மன்றம் இதுவரை பொதுமக்களிடம் எந்த உதவியையும் பெற்றிராத நம் மக்கள் மன்றம் முதன்முறையாக அகல்யாவிற்காக பொதுமக்களிடம் உதவி கேட்டது. பொதுமக்களிடம் உதவி பெற்று பத்து லட்சம் ரூபாயை கோவையில் இருக்கின்ற ஒரு ரூபாயில் ஒரு உயிர் எனும் அமைப்பினரிடம் வழங்கி அந்த குழந்தையை இன்று கங்கா எனும் மருத்துவமனையில் வைத்து வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அகல்யா மூலம் தொடர்ந்த இப்பணி தொடர்ந்து கைவிடப்பட்ட நிலையில் இருக்கும் நோயாளிகளுக்கு உதவி செய்ய ஆரம்பித்திருக்கிறோம்.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க. நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க. ஜனனமும் பூமியில் புதியது இல்லை, மரணத்தை போலொரு பழையதும் இல்லை. இரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை, இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை. பாசம் உலாவிய கண்களும் எங்கே, பாய்ந்து துழாவிய கைகளும் எங்கே, தேசமளாவிய கால்களும் எங்கே, தீ உண்டதென்றது சாம்பலும் எங்கே. கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க. பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை. நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியைப் போல் ஒரு மாமருந்தில்லை.
நல்லதை நினைப்போம், நல்லதைச் செய்வோம். நமது ஊர் நமது கடமை.